இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான Hair thickness Pack தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஹேர் பேக்குக்கு எடுத்துக்கிட்டது செம்பருத்தி பூ, நாட்டு செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 பூ மட்டும் தான் எடுத்திருக்கேங்க. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா நாட்டு செம்பருத்தி இலை. இப்போ அந்த மிக்ஸி ஜார் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்க செம்பருத்தி பூ, அப்புறம் செம்பருத்தி இலை, 2 ஸ்பூன் மட்டும் வெந்தயம் நான் சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச வெந்தயம் ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி கிளாஸில் ஒரு நார்மல் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து செம்பருத்தி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச எல்லாத்தையுமே வந்து ஒரு காட்டன் துணியில் கொட்டிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ஹேர் மாஸ்க்கு ஒரே ஒரு முட்டை தான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா மீடியம் ஹேர் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் தான் ஆட் பண்ணணும். ஃபைனலாக நம்மளுக்கு Hair thickness Pack ready ஆயிடுச்சு. மாஸ்க் யூஸ் பண்ணும்போது ஹேர் ஆயில் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். உங்களால் வீட்டிலேயே ஹோம் மேட் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா நம்மளோட Jegathees Meena hair oil இருக்குது, அப்புறம் வந்து Jegathees Meena கோகனட் ஷாம்பு இருக்குது. இது ரெண்டுமே வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா என்னோட தலையில் ஃபுல்லாக ஹேர் பேக் அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 15 to 20 minutes மட்டும் என்னோட தலையில் வந்து அப்படியே வச்சுக்க போகிறேன். ஹேரை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ ஹேரை வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. என்னோட ஹேரை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு சாஃப்டாக சில்கியாக மாற்றி கொடுத்துருக்கு. Bye friends.